அன்பு நெஞ்சே வணக்கம். எங்களது Tamil Speech சேனலின் கதை சொல்லி பகுதிக்காக இன்று நான் சொல்லப்போகிற கதை இலைகள் சிரித்தன. இது வித்தியாசமான கதை. இதை எழுதியவர் பாதசாரி. இங்கே புனைப்பெயராக தான் இருக்கும், அது இயற்பெயர் என்னன்னு தெரியலை. அந்த எழுத்தாளரை பற்றி ஒரு சிறு அறிமுகம். பாதசாரி மிக குறைவாகவே எழுதியுள்ளார். கொல்லிப்பாவை, ழ, மீட்சி, புலரி, இனி, புதுயுகம் என்று சிறு பத்திரிகைகளில் இவரது படைப்புகள் வெளிவந்துள்ளன. வாழ்க்கை என்ற மாபெரும் எந்திரத்தின் பற்சக்கரமாக பொருந்தி போவதில் இவரது பாத்திரங்களுக்கு தயக்கம் இருக்கிறது. அதன் விளைவாக மனித உறவுகள் சிக்கலாகின்றன. ஆனால் இயந்திரம் இரக்கமற்றது. அதற்கு பொருந்தாத உறுப்பை தகர்த்து எரியவே முற்படுகிறது. அப்படி இந்த வார்த்தைகள் வரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் அதான் அவரோட பாத்திரம், தனித்துவம் அப்படின்னு சொல்லலாம். கதைக்கு வருவோம். கதாநாயகன் வந்து ஒரு புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கான். இரவு இரண்டு மணி. புத்தகம் படிச்சுட்டு அந்த புத்தகத்தை கடைசி வரியை படித்து முடித்த பிறகு அப்படியே அந்த புத்தகத்தை நெஞ்சில் மூடிட்டு படுத்திருப்பான். எப்போ கதையை ப படித்து முடித்தாலும் பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளே ஒரு பெரிய பள்ளம் தோன்றியதை போல் உணர்வு அவனுக்கு வரும். அது பள்ளம் சொல்கிறத விட வெறுமைன்னு சொல்லலாம். அந்த வெறுமைக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாப்புல. அதாவது பயணம் போக வேண்டிய அவசியமாக இருக்காது. ஆனால் என்ன பண்ணுவோம், ஒரு பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கிக்கிட்டு நேராக ரயில்வே ஸ்டேஷனுக்கு போவோம். ஒரு பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கிக்கிட்டு பிளாட்ஃபாரத்துலேயே போய் நிற்போம். நின்றுட்டு அந்த கடைசி ரயில் போகுதுல்ல, அந்த கடைசி பெட்டியை பார்த்துட்டு திரும்புவோம்ல, அப்போ ஒரு வெறுமை வரும்ல. அது மாதிரியான வெறுமை இந்த புத்தகம் படித்து முடிக்கலை எனக்கு வர்றதா அவர் சொல்கிறார். அப்புறம் ஒரு இவருக்கு வந்து இரவு தான் இவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பகுதி வாழ்க்கையிலேயே. ஊரே விறங்கும் உறங்கும் பொழுது படுக்கையில் நான் மட்டும் தனித்திருந்து எழுதவோ படிக்கவோ செய்வது தான் எனக்கு வாழ்க்கையில் மிகுந்த இஷ்டமான ஒரு விஷயம் அப்படிங்கிறாரு. இரவுதான் எனக்கு நண்பன், தத்துவம், வழிகாட்டி எல்லாமும். நான் தற்கொலை செய்து கொள்ளாமல் தடுக்கும் காரணங்களில் இந்த இரவும் முக்கியமானது. எனது கெட்ட பழக்கங்கள் சிலவற்றை ஒழித்து கட்ட வேண்டும் என்ற வைராக்கியமும் எனக்கு பிறப்பது இந்த இரவில் தான் அப்படிங்கிறார்.
மறுகண்ணத்தை காட்டுவதும் இந்த இரவில்தான் என்று சொல்கிறார். படிச்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு மில்லில், அதாவது அது அந்த பஞ்சாலை மில்லாம் இருக்குல்ல, அந்த மில்கள் அதிகமாக இருக்கிற அந்த ஊர் அது. அது பஞ்சாலை மில் நைட் ஷிஃப்ட்லாம் ஓடும்ல. அப்போ ஏதோ ஒரு மில்லில் ரெண்டு மணி அடிக்கும். அது ராத்திரி ரெண்டு மணிங்கிறதுக்காக அடையாளம் அது. அப்போ ஒன்று என்ன போயிட்டா செய்வான், அந்த புத்தகத்தை புத்தகத்தை படித்து முடிச்சாச்சு, போயிட்டு இனிமேல் தூங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறப்ப வெளியில் போய் உச்சா போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு நினைக்க, அந்த பழக்கமும் தப்பு அப்படின்னு தோணும் அவருக்கு. என்ன அது படுக்கும் பொழுது அவசியம் உச்சா போய்தான் ஆகணுமா, இந்த பழக்கத்தை நம்ம வந்து மாற்றியே ஆகணும், இது வந்து நம்ம உடம்பு நம்ம சொல்கிறத கேட்கணும் அப்படின்ட்டு மனசுக்குள்ளே ஒரு வெட்டித்தனமான ஒரு வைராக்கியம் தோணும். இவர் என்ன பண்ணுறான், எந்திரிச்சு வெளியே போவான். வெளியே போயிட்டு வெளியே போகிற திண்ணையில் தான் அப்பா படுத்திருப்பார். கொசு வலை கட்டி அதுக்குள்ளே படுத்திருப்பார். இப்போ போகிறப்ப இப்போ எதார்த்தம் பார்ப்பான், உள்ளே ஆள் படுத்திருக்க மாதிரி தோணாது. என்ன பண்ணுவான், வலையை தூக்கி பார்ப்பான், உள்ளே அப்பா இருக்க மாட்டார், அப்பாவும் இருக்க மாட்டார், அவர் போகிறவங்க இருக்காது. எங்கடா போனார் இவர் அப்படின்னு ஒரு கேள்வி ஒரு மனசுக்குள்ளே கேள்வி வந்தோடனே என்ன பண்ணுறாரு, அந்த பக்கத்து வீட்டு கவுண்டரோட குரட்டை நல்லா க சத்தமாக கேட்கும். ஊரே அமைதியாக இருக்கும். தெருவில் எங்கேயோ அடுத்த தெருவில் நாய் குரைக்கிற சத்தம் கேட்கும். சரின்ட்டு சரி டாய்லெட் போயிருப்பாரோ அப்படிங்கிற டாய்லெட் கதவை திறந்து பார்ப்போம், அங்கேயும் அப்பா இருக்க மாட்டார். டாய்லெட்டுக்குள்ளே என்ன பண்ணால், சரி இவன் வந்து உச்சா போகிறதுக்கு வந்தான், அதனால் அங்கேயே போயிட்டு உச்சா போயிட்டு திருப்பி வெளியே வருவான். வெளியே வந்து சந்தேகமாக நம்ம ஒழுங்காக பார்த்தோமா இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், திருப்பியும் அந்த கொசு வலையை தூக்கிட்டு பார்ப்பான். அப்பா இருக்க மாட்டார், அவர் அவர் போர்வையும் இருக்காது. அந்த இவங்க வீடு இருக்க தெருவுக்கு பின்னாடி தான் அக்கா வீடு இருக்கும். அக்காவுக்கு நாலு பிள்ளைங்க, அத்தான் அத்தானும் இவனுக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. அவர் வந்து விஷ இலை மாதிரி இவனுக்கு தோணும். ஏன்னா இவன் வந்து ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம், யாரோடையும் ஒட்ட மாட்டான்னு வச்சுக்கங்களேன். அது மாதிரியான கதாபாத்திரத்துக்கு எல்லாருமே விரோதியாகத்தான் தோன்றுவார்கள். சரிட்டு அக்கா வீட்டுக்கு போய் பா போய் பார்ப்பான். எப்போயுமே அப்பா வந்து அக்கா வீட்டில் போய் படுக்க மாட்டார் அப்படின்னு ஒரு இது வரும். இருந்தாலும் இன்னைக்கு போயிட்டாரோ அப்படின்னு நினச்சிட்டு போய் பார்ப்பான். பார்த்துட்டு அக்கா மட்டும்தான் தூங்கிட்டு இருக்கும், அத்தானோட சைக்கிள் இருக்காது. அந்த ஆள் எங்கே பஞ்சாயத்து வேலைக்கு போயிட்டாம்பள இருக்குது அப்படின்னு நினச்சிக்குவான். அப்புறம் மாட்டு கொட்டில் இருக்குல்ல, மாட்டு கொட்டில் லைட்டை போட்டு பார்ப்பான். அந்த இவங்க அப்பா தான் அக்காவுக்கு கல்யாணத்தப்போ நாலு மாடு சீராக கொடுத்துருப்பார் சீதனமாக. அந்த நாலு மாடும் அந்த கொட்டில் கிடக்கும். ஒரே ஒரு மாடு மட்டும் லைட்டை போட்டோன்னா டப்புட்டு பத்திரிக்கை அடித்து எந்திரிச்சு நிற்கும். என்ன ஒன்றும் லைட்டை அணைச்சி விட்டு திரும்பி வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்து ஒரு சந்தேகத்தில் சரி அப்பா அங்கே வெளியே போயிருப்பாருன்ட்டு உள்ளே வந்து பார்ப்பான். உள்ளே வந்து பார்த்தா அப்பா அவர் கழட்டு மாட்டி கழட்டின சட்டை அந்த இதில் மாட்டியிருக்கும் ஆணியில். அப்பாவுக்கு வந்து மூணு சட்டை, நாலு வேட்டி. சரின்ட்டு மொத்தம் ரெண்டு சட்டை இருக்கான்னு பார்த்து பீரோவை திறந்து பார்ப்போம். இல்லை ரெண்டு சட்டை அழகாக மடித்து வச்சுருக்கோம், அயன் பண்ணி மடிச்சிருக்கோம். வேட்டியும் நாலு வேட்டியும் மடிச்சிருக்கோம். சரி இவர் எங்கே தான் ஏன் போனார் அப்படின்ட்டு இவனுமே ஒரு பஞ்சு மில்லில் வேலை செய்வான். அதில் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு இவன் வரும்பொழுது அது எப்போயுமே ஒரு பதினொரு மணி ஆகிடும். பதினொரு மணிக்கு அவன் வர்றப்ப என்ன பண்ணுவான், அந்த வீட்டு கதவு இருக்குல்ல, கதவு ரெண்டு கதவுகளில் விரலை கொடுத்து தான் தாப்பாலை நீக்குவான். தாப்பாலை நீக்கு எப்போ நீக்கணும் அந்த சத்தத்தை உணர்ந்து அப்பா என்ன பண்ணுவார், லேசாக கண கண கணச்சி காட்டுவார், நான் இருக்கேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்றைக்கும் அவர் கணச்சி கணச்சிருப்பார். நான் வரும்பொழுது அந்த அப்பா கணச்சி காட்டினார், அப்புறம் எங்கே போயிருப்பார் அப்படின்ட்டு திருப்பி வந்து தெருவில் வந்து பார்ப்பான். அந்த தெரு வெறிச்சோடி கிடக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணுறாரு இவர், ஒரு எழுத்தாளர் ஓமை சொல்கிறார், அந்த தெரு வெறிச்சோடி கிடக்கிற தெருவை துக்கம் மறந்து தூங்கி கொண்டிருக்கும் ஒரு இளம் கைம்பெண்ணின் நெற்றியைப் போல, பொட்டை இல்லாமல் இளம் கைம்பெண்ணின் நெற்றியைப் போல படிந்த நீண்ட தெரு அப்படிம்பார். நல்ல வசனம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால் சொன்னேன். பக்கத்து தெருவில் நாய் குலைக்கிற சத்தம் கேட்கும். அப்புறமேல அப்பாவுக்கு வந்து நாலு நாளாக உடம்பு சரியாக இல்லை, எங்கே போயிருப்பார் அவர் அப்படின்னு யோசி யோசித்து பார்க்குறப்ப போன வருஷத்தில் வந்து அவர் ரொம்ப கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்கும். சரி, அவர் இறந்து போயிடுவார்னு ஒரு நினப்பே அவனுக்கு வந்துடும். இப்போ பஞ்சாலைக்கு வேலைக்கு போகிறப்ப கூட வேலை இருக்கப்போ திடீர்னு செய்தி வந்துருமோ, அப்பா செத்து போயிட்டார் செய்தி வருமோ அப்படிங்கிற பயத்திலேயே என்ன பண்ணுவான், வேலை பார்த்துக்கிட்டே இருப்பான். வீட்டுக்கு வரும்பொழுதும் அவர் அப்பா படுத்திருப்பார். இப்போ அந்த படு அந்த படுக்கையில் அசைவு இருக்கா, அப்பாட்ட அப்பா உயிர் இருக்கா, செத்து போயிடுவாரோ அப்படி இதே மாதிரி என்ன போன வருஷம் வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் இப்போ அது மாதிரிலாம் இல்லை. மரணம் என்பது இயற்கை தான், எல்லாருக்கும் வரக்கூடியது தான். வேணா இப்போ இப்போ வரைக்கும் என்ன ஆகும்னா, சின்ன வயசுல சின்ன பிள்ளை இருக்கப்ப அப்பாவோட அணைப்பில் தான் படுத்து கிடப்பான். அப்பாவோட உடம்போட கத கதப்பு இருக்குல்ல, அதை வந்து உணர்ந்த நாட்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்பாட்ட வந்து விலகி வருவான் அவன். ஒரு கடைசி ரெண்டு வருஷம் வரைக்கும் அவனுக்கு வந்து ரொம்ப விட்டத்தையாக திரிவான், வேலைக்கெல்லாம் போக மாட்டான். கடந்த ரெண்டு வருஷமாக தான் ஒழுங்காக பஞ்சாலைக்கு வேலைக்கு போகிறான். அதை சம்பாதிக்கிறதுல அப்பாட்டையும் பணம் கொடுக்குறான், அப்பா ஒரு பங்கு கொடுத்துட்றான். கொடுத்துட்டு அப்பாட்ட ஒரு நல்ல பேர் வாங்கிக்கிட்டு இருக்கிறது ரெண்டு வருஷமாக தான். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இடையில பகிர்தலே இப்போ தான் ரெண்டு வருஷமாக தான் ஒழுங்காக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ போயிட்டு அப்பா காண போயிட்டாரு, எங்கே போயிருப்பார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். மரத்துலேருந்து இலை உதிருது இல்லை, அந்த இலை உதிர்ற மாதிரி தான் மரணம். அதாவது அப்பாங்கிற இலை உதிர்ந்தோடனே நான் வந்து துளித்து வர்றேன், எனக்கு பிறகு என் புள்ள வருவான், என் பிள்ளைக்கு அப்புறம் அவன் புள்ள வருவான் அப்படின்ட்டு ஒரு அடுத்தடுத்து யோசனைலாம் வரும். அதே மாதிரி இந்த மரம் தான் பிரபஞ்சத்தின் மையம். சாம்பல் மிஞ்சாத சாவு இல்லாதது வரை பூமியில் சாவுக்கு யாரும் பயப்பட வேண்டாம்.
ஆனால் இவ்விதம் எனது நம்பிக்கையான சிந்தனைகள் எனக்கு விடிந்தால் காலை வாரி விட்டுரும். அதாவது ராத்திரியில் வர்ற தைரியம்னா மறுநாள் மறுநாள் காலையில் விடிஞ்சால் இருக்காது. எங்கே போய் தொலைஞ்சார் இந்த அப்பா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கப்ப பக்கத்து வீட்டு கவுண்டர் இருக்கார்ல, ஏ யார் யாரே அப்படின்ட்டு அவர் போதையில் குரல் கொடுப்பார். அந்த அவர் கொடுத்த குரலுக்கு வந்து அவர் பொண்டாட்டி பதில் சொல்லும், ஏ யார் போனால் என்ன, ரோட்டில் யாராச்சும் போகிறாங்க, உனக்கு என்ன, நீ பாட்டு தூங்கு அப்படின்னு அவர் பொண்டாட்டியே அவரை அடக்கும். அப்புறம் இப்போ தான் இதே மாதிரி மனசுக்குள்ளே ஒரு அலைப்பாஞ்சிட்டே இருக்கும்போது பார்த்தா ஏதோ ஒரு பச்சாலையிலேருந்து மூணு மணி அடிக்கும். அது ரெண்டு மணிலேருந்து ஆரம்பித்த தேடல் இப்போ மூணு மணி ஆகிடுது. ஆனால் இன்னமும் விடை கிடைக்கல. மனம் வெறுத்தது. சரி, ஒருவேளை அப்பா எல்லாத்தையும் உதறிவிட்டு எதுவும் வேண்டாம் அப்படின்ட்டு பரதேசம் போயிருப்பாரோ அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் இவனுக்கு. அப்பாவுக்கு வந்து இப்போதைக்கு அது வேறு நோக்கம் ஒன்றுமே கிடையாது. இவனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும், அவ்வளோதான் கடைசி இருந்த நோக்கம். இப்போ இவனுமே இது வரைக்கும் பொறுப்பு இல்லாமல் இருந்தான், இப்போ வந்து பொறுப்புக்கு வந்துட்டான். ஒழுங்காக பொறுப்பாக நடந்துக்கிறான். இப்போ அப்பா பார்த்தா வீட்டில் சும்மா இருக்கும் பொழுது சும்மா இருக்க மாட்டான். அது அப்பாவோட சைக்கிளை வந்து சுத்தமாக துடைச்சி அது எண்ணெய் போட்டு வைப்பான். அப்பாவோட படுத்துருக்க தலையை தலையணை உர போர்வையெல்லாம் துவைச்சி போட்டு மடித்து வைப்பான். அப்புறம் வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் வீட்டுக்கு நேரத்துக்கு திரும்புவான். மற்ற நண்பர்கள் வீட்டில் போய் படுத்து கிடப்பான் சில நாளில். அப்போ அதெல்லாம் கிடையாது, ஒழுங்காக வீட்டுக்கு வந்துக்கிட்டு நல்ல பிள்ளையாக இருந்துக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் அப்பா காணா போயிட்டார். காணா போனவர் எங்கே போயிருப்பார்? அதாவது வயசானவங்க வந்து ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறதும் தப்பு தான் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். இவன் ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லுவான், அவங்களோட அப்பா வந்து அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியிலேருந்து ஓய்வு பெற்ற ஒரு மனுஷர். ஒரு துளி குறை கூட அவர் இல்லாமல் தான் நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். அவர் திடீர்னு ஒரு நாள் காணா போயிட்டார். ஃப்ரெண்டோட அப்பா காணா போய் நாலு வருஷம் ஆச்சு, அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியல. இன்னமும் வந்து தேடிக்கிட்டு தான் இருக்கான் ஃப்ரெண்டு. அவர் எங்கேருந்து தகவலும் கிடைக்கல. அது பேப்பர் பத்திரிகையில் டிவிலலாம் விளம்பரம் கொடுத்த பிறகும் கூட அவர் கிடைக்கல. அதுவும் அந்த எண்ணம் இப்போ வரும் உனக்கு, அதுமாதிரி அப்பா எங்கே போயிருப்பார், அப்பா காணா போயிட்டாரோ அப்படின்ட்டு யோசி யோசனை வர்றப்ப இவங்க இவனுக்கு வந்து ஒரு வயசு இருக்கும் பொழுதே அம்மா செத்து போச்சு. அம்மா செத்த பிறகு இப்போ செத்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆயிடுச்சு. பொதுவாக பொ பொம்பளை சுகம் தேடுறவன் என்ன பண்ணுவான், வேறு கல்யாணம் பண்ணிக்குவான். ஆனால் அதுமாதிரி அப்பா அதுமாதிரி நடந்துக்கலை. அவர் தனியாக தான் இருந்தார். இவனை வளர்த்து ஆளாக்கிட்டார். ஆளாக்கின பிறகு பொறுப்பு முடிஞ்சு வச்சுட்டு கிளம்பிட்டாரோ அப்படிங்கிற ஒரு யோசனை வரும். அவர் வந்து சம்பாதிச்ச பணத்தை அவரும் வந்து ஒரு நல்ல ப பதவியிலேருந்து ஓய்வு பெற்றவர் தான். அந்த கிடைக்கிற ப அவருக்கு கிடைக்கிற பென்ஷன் பணத்தில் வந்து இவன் தான் முக்கால்வாசி செலவு பண்ணிகிட்டு இருப்பான். இப்போ அதுவும் கிடையாது. அவருக்கு எல்லாமே நிறைவாக தானே இருக்குது, ஏன் இப்படி போயிட்டார் அப்படின்னு நினைக்கிறப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாது. போய் பார்த்தா இன்னொரு ப பஞ்சாலை மில்லேருந்து அரை மணி அடிக்கும். அதாவது மூன்றரை மணி ஆயிடுது. விடிய காலையில் மூன்றரை மணிக்கு இன்னமும் தூங்கலை. இன்னைக்கு தூங்கினா தான் நாளைக்கு வேலை பார்க்க முடியுங்கிற டைமில் இவனை போய் இவன் வந்து உள்ளே போய் படுத்துருவான். படுக்கையில் விழுந்து கிடப்பான். அவன் கையை தலைக்கு அணைப்பாக கொடுத்துக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்கப்ப வாசல் கதவை பூனை பிரான்ற சத்தம் கேட்கும். இது பூனை தான் அப்படின்னு நினச்சிக்குவான். அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தா அந்த சாப்பாடை விளக்குற சத்தம் கேட்கும். அடுத்த நிமிஷம் அவன் வந்து எந்திரிச்சு வாசலுக்கு வருவான். பார்த்தா அப்பா நிற்பார். தலை போர்வையால் தலையை மூடிக்கிட்டு ஒரு மாதிரியாக நிற்பார். எங்கப்பா போனீங்க? உனக்கு வந்து கடுப்பாயிடுவான். எங்கே போனீங்க எந்த நேரத்தில் அப்படின்னு கேட்பான். அப்புறம் கடுப்பாக கேட்பான். சும்மா ஒரு சுற்று வந்தப்ப முத்து அண்ணனும் நானும் சேர்ந்து இப்போ திருட்டு பயல் அதிகமாக வர்றாங்கல்ல, அதுக்காக ரோந்து வந்தோம் அப்படிம்பார் அப்பா. சொல்லி சொல்லிட்டு அவர் சிரிப்பு வந்துடும். முகம் மலர்ந்து சிரித்தார் அப்பா. அவர் சிரிக்கிறத பார்த்தோன்னா இவனுக்கும் சிரிப்பு வந்துடும். ரெண்டு பேரும் சிரிப்பாங்க. அவன் சொல்கிறார் இவர், நானும் அப்பாவும் சிரித்தது வந்து ஏன் இப்போ நான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு முந்தின காலமாக இருக்கலாம், அதுக்கப்புறம் நானும் அப்பாவும் சேர்ந்து சிரித்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவார். கடைசியாக கதையை முடிக்கிறப்ப என்ன சொல்கிறாருனாக்கா, என்றேனும் ஒரு பொழுது அப்பாவுக்கு வந்து சாவின் முகம் காண நேரும் தருணத்திலும் அப்பாவின் முகம் இதே மலர்ந்த சிரிப்போடு இருக்க வேண்டும், அது மாதிரி நான் நடந்துக்குவேன் அப்படின்னு ஒரு உறுதியோடு போய் படுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கதையை முடிக்கிறார். நன்றி, வணக்கம்.